Hi friends, welcome to Jaya's garden. இந்த மலையோட ஒரு ரெண்டு கத்தரி செடி வந்து பட்டு போயிருந்ததுங்க. வரி கத்தரியில் ப்ளூ. அது பட்டு போனோன்னே சரி அதை பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சேன்னா, குனிஞ்சப்போ பார்த்தீங்கன்னா அந்த தொட்டிக்குள்ளேருந்து ஒரு செடி, சாதாரணமாக அந்த கொடி காய் அப்படின்னாவே வந்து ஒன்று முலாம்பழம் இருக்கு இல்லையா, அந்த அது இருக்கும் எல்லா பக்கமும். ஏன்னா முதல்ல நம்ம போன வருஷம் போட்டிருந்தனால எல்லா பக்கமும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுவாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்க மிதுக்கங்காயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் நினச்சி அசால்ட்டாக குனிஞ்சு பார்க்குறேன். கோவக்காய் வளர்ந்துருக்குங்க. கோவக்காய் செடி பக்கத்தில் தானே அந்த கத்தரியெல்லாம் வச்சுருக்கோம். கோவக்காய் செடி வளர்ந்துருக்கு. சரி சும்மா தான் கட்டாயி விழுந்திருக்கு போல் அப்படின்னு பார்த்தா வேர் இருக்குது. இங்கே பாருங்களேன், வேரோடையே கட்டாயி விழுந்திருக்கு. நான் நினைக்கிறேன் பழம் ஏதாவது இதில் விழுந்து முளைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பழம் விழுந்து முளைச்சிச்சு அப்படின்னா காய்க்கிறதுக்கு வந்து ரெண்டு மூன்று வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் எனக்கு இப்போ கோவக்காவை பெரிய அளவில் வளர்க்கவே முடியாமல் இந்த இடத்துல வச்சதுனால நம்ம வீட்டு தேவைக்கு தான் எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் கட்டிங்ஸ் நிறைய கேட்குறாங்க, நம்மளால் ஷேர் பண்ண முடியல. பட் இதை வந்து இப்படி வழியே வந்துடுச்சு, நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணலை. பட் இந்த தடவை வந்ததுனால ஏதாவது ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க ஒருவேளை இதில் காய்ப்பு வந்து இது பெரிய அளவில் நல்லா காய்ச்சிச்சு அப்படின்னாக்க, சீக்கிரமாகவும் காய்ச்சிச்சு அப்படின்னா இதில் வந்து கட்டிங்ஸு போட்டு கட்டிங்ஸ் கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. எங்கே வைக்கலான்னு இன்னும் முடிவு பண்ணல. ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வைப்போமா, இல்லைன்னா இந்த பக்கம் இந்த கேரட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இந்த இதில் கூட வச்சு விடுவோம். பாருங்க, கேரட் வச்ச பேக் வந்து சும்மா தான் கிடக்கு. ஸோ அதுலேயும் ஏதாவது வைக்கணும்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். ஸோ அதில் கூட நம்ம இப்படி ஏற்றி விட்டோம்னா அது பேசாமல் மேலே வந்துட்டுனா கூட ஓரளவு, ஏன்னா இடம் மேலே ஏறுறதுக்கு இடம் இருந்தது அப்படின்னாக்க கம்புகள் பெருசாகும், அந்த கிளைகள் பெருசாகும், நம்ம வந்து கட்டிங்ஸ் போடலாம். பட் இங்கே வந்து அப்படி இல்லவே இல்லை. குட்டியோண்டு சணல் மாதிரி ஏறும், ஏறினோன்னே காய்க்கும். கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோன்னு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த செடி பற்றும், அந்த செடி இல்லை அந்த கிளை பற்றும், அப்புறம் அடுத்த கிளை வரும். இப்படியே தான் இருக்கிறனால எனக்கு கட்டிங்ஸ் போட்டு எடுத்து கொடுக்க முடியல. சரி நான் வச்சுருக்கேன், எந்த அளவுக்கு வருது அப்படின்னு அப்டேட் கொடுக்குறேன். Okay, bye.